இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு variety rice பார்க்க போகிறோம். இந்த சாதத்தை புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். பேச்சுலர்ஸுக்கெலாம் கூட ரொம்ப ஈஸி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். புதினா சாதம் பண்ணுறதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கும் சேர்த்தே போட்டுக்கிறேன். இதில் 2 சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி போட்டுக்கணும். காரத்துக்கு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. அரைப்படுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் கடுகு, கூடவே 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாயை உடச்சி போட்டுக்குங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்ததும் 5-6 முந்திரி பருப்பை உடச்சி போட்டுக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற புதினாவை இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்குங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இந்த டைமில் 2 கப்பு அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். நீங்கள் தினமும் சாப்பிட்றதுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ சிம்பிளாக வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். கடைசியாக 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வாசனை இன்னும் தூக்கலாக இருக்கும். அவ்வளோதான், புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுலபமாக புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.